நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரீசரில் ஐஸ் அதிகமாக வருவதனால் என்ன பாதிப்பு வரும் என்பதை போன வீடியோவில் பார்த்திருந்தோம். தடுக்கும் வழிமுறைகளை இந்த வீடியோவில் பார்ப்போம். உங்களது ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசருக்கு அருகில் இருக்கும் செலக்டர் சுவிட்ச் ஒன்னில் இருக்குமாறு வைத்துக் கொள்ளவும். இதை நாம் ஒன்னில் வைப்பதினால் கம்ப்ரஸர் ஓடும் டைமினை குறைக்கின்றது. ஃப்ரீசர் டோர் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அது இல்லை என்றால் கண்டிப்பாக அதிகப்படியான ஐஸ் உருவாகும். மெயின் டோரை நாம் அடைக்கும் போது எந்த ஒரு சிறு இடைவெளியும் இருக்கக்கூடாது. இந்த பிக்சரில் உள்ளது போல் கேஸ்கட் டேமேஜாக இருந்தாலும் ஏரானது உள்ளே சென்று கம்ப்ரஸர் அதிக நேரம் ரன் ஆகி உங்களுக்கு ஐஸ் கட்டி மிகவும் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். Selector சுவிட்ச், freezer door, main door இவை மூன்றும் சரியாக இருந்து அப்படியும் உங்களுக்கு ஐஸ் ஆனது அதிகப்படியாக வந்தால் மேலே படத்தில் காணப்படும் இந்த தெர்மாஸ்டாட் பிரச்சனையாக இருக்கலாம். தெர்மாஸ்டாட்டை மாற்றினால் நம் தேவைக்கு தகுந்தால் போல் ஃப்ரிட்ஜில் கூலிங் கிடைக்கும். A C, fridge, washing machine, R O water heater இவைகளில் நமது அலட்சியத்தினால் ஏற்படும் பழுதுகளினால் வரும் செலவினை குறைக்க விரும்பினால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.